வணக்கம். முக்கிய செய்திகள். சென்னையில் செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெற இன்றே கடைசி நாள். உரிமம் பெறாதவர்களுக்கு நாளை முதல் 5000 அபராதம் என்று மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இதுவரை 56,000 பேருக்கு செல்ல பிராணிகளுக்கு மட்டுமே உரிமம் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாநில உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு முன்னாள் நீதிபதிகள் 56 பேர் ஆதரவு. பதவி நீக்க தீர்மானம் அச்சுறுத்தும் முயற்சி என விமர்சனம். திருச்செந்தூர் கோயிலில் காத்திருப்பு அறைகள் திறப்பு, பக்தர்கள் வரவேற்பு. 100 ரூபாய் கட்டணத்தில் உள்ள வரிசையை விட பொது தரிசன வரிசை மிகவும் வசதி வாய்ப்புகள் உள்ளதாக உள்ளது. குழந்தைகளுக்கு பால், பக்தர்களுக்கான கழிப்பறை வசதி எல்லாமே அதில் இருக்குது. 100 ரூபாய் கட்டணத்தில் வசதிகள் இல்லை. திருச்செந்தூர் கோயிலில் பொது தரிசனத்திற்கு வரிசையில் நிற்கும் பக்தர்களுக்குத்தான் லக்ஸரிஸ் வசதி மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆதார் சேவை மையங்களை அதிகரிக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சரிடம் தென் சென்னை எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் கோரிக்கை. எஸ்ஐஆர் கணக்கீட்டு படிவம் சமர்ப்பிப்பு இன்றுடன் நிறைவடைகிறது. சமர்ப்பிக்காதவர்கள் சமர்ப்பித்து விடவும். இந்தியா மீதான 50% வரி ரத்து. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் செல்வாக்குமிக்க 3 எம்பிக்கள் தீர்மானம். ஜனவரி முதல் வாரத்திற்குள் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ரூபாய் 11,718 கோடி மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது வழங்கப்பட்டு வரும் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகையின் மதிப்பு உயரும் அப்படின்னு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஸோ 1000-லிருந்து 1500ஆக மாற்றத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது.